சாமி, என் பிள்ளைய கட்டி கொடுத்து நான் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன். பொண்ணை கட்டி கொடுத்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன். யார் அது? அவன் கால் விட்டு வா. நீயும் தானா? இது யாரு? நீ கால் விட்டு வா. எப்ப பொட்ட புள்ளை எல்லாருக்கும் அன்னை பராசக்தியும் சிவபெருமானும் வாக்குவாதம் பண்ணும் பொழுது ஆண்டவனிலிருந்து அடிமட்ட தொண்டர் வரை பெண்ணாக பிறப்பது பெரும் பிரச்சனைன்னு சொன்னது உண்மையா போச்சு. ஆனா பெண் இல்லாட்ட நம்ம யார வயிற்றுல இருந்து பிறப்போம்? ஆணும் பெண்ணும் சேர்ந்ததுதான் உலகம். எனக்கா உண்மைதானக்கா? நம்ம சொன்னா எவன்கா கேட்கான்? நூறு தரம் கால் பண்ணோம். சீலப்பேரியிலே சிங்கார சோலையிலே மெட்ராஸ் ரொம்ப ஓடுதடா, மெட்ராஸ் ரொம்ப ஓடுதடா. என் பொண்டாட்டியை கெடுத்தது அவங்க அப்பன் ஆத்தா தான் அப்படின்னு மருமகன் சொல்லுதான். என்ன சொல்லுதான்? என் பொண்டாட்டியை கெடுத்தது அவங்க அப்பனும் ஆத்தாளும் தான். அவன் நல்லவா தான், என் மேல நல்ல பாசமா தான் இருந்தான். அவங்கள விட்டு அவன் வெளியே வந்துட்டானா நான் வச்சு காலம் கழிச்சுக்கிடுவேன். எப்படி உன் பிள்ளைய அனுப்புவோமா?
சரி, அனுப்பலாம். குழந்தைய வச்சிருக்க மாட்டான், குடிகாரன்.
கால் வந்துட்டுவான். உட்காருப்பா. பங்குனி மாதம் 22ஆம் தேதி சுகம் இல்லாம உன் மருமகன் படுப்பான். அதுல அவன் குடிய வெறுப்பான். அதுக்கு பிறகு உன் மகன் அவன் கூட சேர்ந்து வாழ்வான். அது வரை எந்த ஆபத்து வராம காப்பாற்றுவேன் நான். உனக்கு காசு பணமும் தருவேன். நீ கண்ணியமா வாழலாம். போ. பௌர்ணமிக்கு இந்த அமாவாசைக்கு வந்து சேர். கருப்பசாமிக்கு வாமா பெண்மகளே வா. என்னாச்சு உன் பொண்ணு எங்க இருக்க?
5 வருஷமா பிரிஞ்சு இருக்கேங்க சார்.
கால் வந்துட்டு வா. காசிக்கு போறேன் ஆள விடு, என்னை இனிமேலாவது வாழ விடு. கண்ண மூடுமா? என்னன்னு கேட்போம். ஒன்றும் உடனே அங்க யார் இருக்கா? கற்பகம் வாழ்வாரா? மயிலாப்பூர் போயிருக்கீங்களா?
இல்லை, போகலை.
கற்பகம்பாளை கும்பிட்டு இருக்கீங்களா? ஏன் கும்பிடல? அங்க எல்லாம் போனதே இல்லைங்க.
போன இப்போ தான் சென்னைக்கு போய் ஒரு 4 வருஷம் ஆச்சு.
சொந்த ஊர் எது?
ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஆண்டாள் நாச்சியார் இருக்கிற ஊரா? சென்னை இப்போ சொந்த ஊரா உங்களுக்கு?
பசங்க அங்கே போனதுனால அங்கே போய்.
சென்னைன்னு சொன்னதுனால இப்போ வந்துட்டீங்க. கால் வந்துட்டு வாங்க.
ஆமா, நீங்க யாரு இங்க வந்து இருக்கீங்க? ஆ எஸ், 32 நாட்கள் அவகாசம் இருக்கு. அதுக்கு பிறகு இது சம்பந்தமான உத்தரவுக்கு விடை என்ன? பொறுமையா இருக்கு. கர்மசாமிக்கு எனக்கு ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக நான் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கேன், அது கிடைக்குமான்னு ஒருத்தன் கேட்கானே. யாருப்பா செட்டில்மெண்ட்? ஒரு பணம் வரணுங்கிறதுக்காக நான் நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்கேன், இல்லைன்னு நீங்க எப்படிங்க சொல்றது? நீங்க எப்படி இல்லைன்னு சொல்றது? என்ன செட்டில்மெண்ட்டுக்கு நீங்க போட்டிருக்கீங்க?
பட்டாம்
ஆ
அது தாழ்பால் மூடிட்டு போகிறத மூடிட்டு அது வந்து எதுவும் நடக்கிறது.
சரி,
அடுத்து ஒரு பூர்வீக சொத்து விற்கணும்னு பார்க்கணும். அதுவும் விற்க முடிய மாட்டேங்குது. வாங்க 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 அடுத்து ஒரு வீட்டு மனை எங்கேயாவது வாங்கலாம்.
காலில் வந்துட்டு வாங்க. ஆமா, அங்கதான் விடணும். நீங்க எப்படி குறுக்க இல்லைன்னு சொல்லலாம் சார்? அடுத்தவங்க சொல்ல நீங்க கேட்கவே கூடாது. உட்கார். ஒரு கேஸ் மட்டும் உனக்கு வெற்றி ஆகும். அது பூர்வீகம் சொந்தமான செட்டில்மெண்ட் மட்டும் உங்களுக்கு வெற்றி ஆகும். அது போக உள்ளதெல்லாம் பேச்சுவார்த்தையை சரியாக்கி உனக்கு ஜெயிச்சு தரேன். இந்த அப்படி இப்ப விற்க முடியாது, பக்கத்துல வாமா. இப்ப விற்க முடியாது, 6 மாதங்களுக்கு பிறகு அந்த உரிமையை வாங்கி தரேன். இந்த ஜெயிச்சு வா. கர்மசாமிக்கு பொம்பளை பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு காட்டுனது யாரு? வாமா, காலை வந்துட்டு வா.
எப்படி வாங்க?
கசிந்து பற்றி கண் வணங்கி. ஓகே, தமிழ் சரியா தெரியாதோ?
தமிழ் தெரியுங்க, நல்லா தான் தமிழ் தான் பேசுவேன்.
வேற என்ன மொழியெல்லாம் பேசுவீங்க?
இங்கிலீஷும் தமிழ் தான் பேச தெரியும்.
தமிழ் பேசுறது மாதிரி விசாலமா வரமாட்டேங்கிற. உட்காரு. உங்க பொண்ணுக்கு என்ன செய்யணும்?
கல்யாணம் ஆகணும், நல்லபடியா நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்.
கண்ணை மூடி உட்காருங்க, நிமிர்ந்து உட்காருங்க, நல்ல எண்ணெயை நினைச்சுக்காங்க. ஐயா கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய பெண்ணுடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன். இருதார யோகமுடைய ஒரு பெண்மணி. அதனால அவளுடைய நிலைகளை மாற்றி முறையான திருமணத்தை நடத்தி ஜெயிச்சு தாரேன். வா, வைகாசி மாதத்துக்குட்பட குழப்பமில்லாத கல்யாணமாக உயர்தரமாக நடக்கும். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறப்பா, முருகப்பெருமானு பேர் வைக்கணும். போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. தேனி ஆண்டிப்பட்டி சென்னை அவ்வளவுதான் அன்னைக்கு.
சென்னை போய் உட்காருங்க.
சக்திவேல் பிற பார்த்து போடா.
தேனி ஆண்டிப்பட்டி வாங்க. சென்னையில உட்காருங்க. சென்னையில உட்காருங்க.
அங்க எங்க வரக்கூடாது, அங்க அப்படியே இருப்பாங்க.
திருநீர் கொடுக்கக்கூடாதுக்கா. மெல்ல மெல்ல இந்த தாத்தா மெல்ல தூக்கி. தேனி ஆண்டிப்பட்டி.
தேனி ஆண்டிப்பட்டி வாங்க. ஆண்டிப்பட்டி, தேனி ஆண்டிப்பட்டி.
ஆமா, ஆண்டிப்பட்டி தேவர் சிலைக்கு எந்த பக்கம் வீடு உங்களுக்கு? தெற்கு திசை போகணும். உட்காருங்க, போயிட்டு வாங்க. கால் வந்துட்டு வாங்க. நீங்க காணாவிளக்கு எப்பா மறைக்காயடா, நீங்க தள்ளிவாயா. நீங்க காணாவிளக்குல இருந்து எங்க போகணும் உங்களுக்கு? கண்டமனூர் வரைக்கும் அதுல இருந்து உள்ள போகணும். அந்த பசு சத்தம் போட்டுட்டே போகும், கடமலை குண்டு கடமலை குண்டு கடமலை குண்டு. அந்த ஊர் தானே அது. மயிலாடும்பாறை, மந்திச்சுனை, முத்தாலம்பாறை, அதெல்லாம் உங்க ஏரியாவா? கால் வந்துட்டு வாங்க. என்னம்மா? வா. இவ்வளவு மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்காளா உங்களுக்கு? இந்தா, நல்லா. உன்னை யாருமே மடக்க முடியாதடா. நீயே உங்கால மடக்க முடியலையே. கண்ணை முழுங்க ரெண்டு வரும். உன்னுடைய குடும்பத்துக்குள்ள நான் போய் பார்த்தேன். தேவையில்லாத பகைமை தோன்றி மாந்திரிகம் சம்பந்தமான மனவேதனைகளை உருவாக்கி சொத்து வீடு சம்பந்தமானதுல குழப்பத்தை உருவாக்கி நீங்க அங்கேயே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சிருக்காங்க. உடன் பிறந்ததுக்கு அதை கூட செய்யாட்ட கூட பிறந்து என்னப்பா பிரயோஜனம்? என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்கிய? கால் வந்துட்டாங்க. 67 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீட்டை வித்து தரேன். அந்த வீட்டை செக்கானூரணி ஏரியாவுக்குள்ள கிடக்கான். நாகமலை புதுக்கோட்டை செல்லுகிற வழியில இருக்கு. அதை வித்து தந்துருந்தேன். 90 நாள் அவகாசம். இந்த பிரச்சனையிலிருந்து வெற்றியாக்கி தாரேன். உன்னுடைய பணியில உயர்ந்த நிலை கிடைக்கும். ஆனால் இடமாற்றம் வருது, அதுக்கு தான் பிரச்சனை. இடமாற்றம் வேண்டாம், உயர்வு மட்டும் வேணும்.
இந்த கனியை நீ குடியிருக்கிற வீட்டில் வச்சு கும்பிடணும்.
சரி.
இந்த கனியை விற்க வேண்டிய வீட்டில் கொண்டு வைக்கணும். எல்லாம் சரியாக்கி தரேன், ஜெயிச்சு. வேற என்னம்மா வேணும்?
நில பிரச்சனை.
நிலப்பிரச்சனை மெல்ல மெல்ல தீரும், வெளியே சொல்லாம நடத்தி தருவேன்.
சரி.
நான் இப்ப அடக்கி இருக்கோம்னா அதுல 1000 காரணம் இருக்கு. கிடாய் வெட்டுவீங்களா?
என்ன சார்?
கிடாயெல்லாம் வெட்டுவீங்களா? போன வருஷம் வெட்டினீங்களா?
இல்லை இல்லை. ஆ சரி.
சரி, ஒரு கிடாய் வெட்ட வேண்டி இருக்கு.
சரி.
கருப்பசாமிக்கு என்ன மேடம்?
போறேன்.
அப்படியா? சரி, போயிட்டாங்க. இந்தா.
தாத்தா இது ஒரு
போயிட்டாங்க. என்னது அங்க பாரு. டிங் டிங் பாப்பா. கணமலை குண்டு. வாங்க வாங்க வாங்க. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, சாற்றிய ஒளிதனிலே. உட்காருங்க. உங்க ஊர்ல உள்ளவர்களுக்கு ரொம்ப கவனமா சாமி சொல்லணும். என்ன? ஏன்னா கோபக்காரங்க நிறைந்த ஊரு, உண்மையா இல்லையா? அதனால ஒரு வார்த்தை கூட முன்ன பின்ன விட்டுறக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, அதுக்கு விளக்கத்தை சொல்லிடுவோம். என்ன வேண்டும்? வருத்தப்படுவீங்களா? பக்கத்துல வா பாப்பா. என்ன பேர் உனக்கு? என்ன பெயர்?
சுஸ்மிதா.
என்ன படிச்சிருக்கிற?
MCA.
MCA. கண்ணை முடிக்கா. உங்க இடத்துல கருப்புசாமி இருக்கா? இருக்கா? அந்த உங்களுக்கு பாத்தியப்பட்ட தெய்வமா அது? வேற. ஆனா அந்த எல்லையில இருக்கு, அவ்வளவுதான். காளியம்மா எங்க இருக்கு? ஒரே. இந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு ஜாதகத்தை பத்தி போய் பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க? ஜாதகத்துல வந்து களத்தர ஸ்தானத்தை சனி பகவான் வந்து பார்வையிடுகிறார். அதனால முதல்ல பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையை பற்றி ஒரு முடிவு எடுக்கவே மாட்டாங்க. இது குடும்பத்துக்கு செட் ஆகாது, நல்ல கிரகம் இல்லை, தனக்குள்ள எல்லாத்தையும் அடக்கி வைக்கணும்னு நினைக்கும், அதனால இதை முடிச்சா அந்த குடும்பம் நிம்மதியா இருக்காதுங்கிற வார்த்தைய சாதாரண சோசியக்காரன் கூட இவ ஜாதகத்தை பார்த்து சொல்லிடுவான்.
இதுதான் அந்த ஜாதகத்தோட விஷயம். அதுக்கு சனி பகவானுக்கு சரியான பரிகாரங்களை செய்து புண்ணிய தீர்த்தங்கள் ஆடி வந்துட்டோம்னா அந்த கிரக பலன்கள் வந்து மாறும். மாறும்னா எப்படி? வானத்துல இருக்கக்கூடிய கிரகம் பூமியில இருக்கிற தண்ணியில குளிச்சா எப்படியா மாறும் அப்படின்னு ஒரு விளக்கம் இருக்குல்ல. அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜோசியனுடைய மன அதிர்வலைகள் மாறி போயிடும். அப்ப அவன் நல்ல பலனை சொல்லிடுவான், கல்யாணம் ஒழுங்கா நடந்துரும். இதுதான் உள்ள ரகசியம். அதே மாதிரி முட்டுக்கு கீழ் விரல் பக்கத்தில் உள்ள கால் இவைகள் பக்கத்துல அடையாளமாக மச்சமும் இருக்கும், அப்பப்போ வலியும் தோன்றும் அந்த ஜாதகம் உடையவர்களுக்கு. இந்த நிலைகள்ல மாற்றம் கிடைக்கிறதுக்கு இன்னும் 28 நாட்கள் இருக்கு. நீங்க சரியான நேரத்துல தான் வந்திருக்கீங்க. அதனால திருநள்ளாருக்கு இவளை கூட்டிட்டு போய் தீர்த்தமாடி திருக்கடையூர் அபிராமியை போய் பார்த்துட்டு என்னைய வந்து பாருங்க. வந்த உடனேயே 3 ஜாதகம் வரும். 3ல ஒரு ஜாதகம் நான் செலக்ட் பண்ணி தரேன், அந்த கல்யாணம் நடக்கும். ஒட்டுமொத்தமா 6 மாதத்துக்குள் இந்த திருமணம் வெற்றிகரமாக நடக்கும். அதுக்கிடையில மனதை அலைப்பாயாம இருக்கிறதுக்கு ஒரு மாபெரும் சக்தியை உங்களுக்கு துணைக்கு தாரேன். காலில் வந்துட்டு வரலாம். அதெல்லாம் ஒரு குறையாக வராது. அந்த இயல்புக்கு தகுந்த செல்வமும் பெருமையும் கிடைக்கும். என்ன வித்தியாசம்? சக்தி வந்து மகா சக்தி பரிபாலனா. என்ன படிக்கிற? இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா இருக்கா? கண்ணை மூடி உட்கார பார்ப்போம். உன்னை படிக்கணும், உன் படிப்பு பார்க்கணும். ஐஏஎஸை பற்றி சொன்னால் அவளுக்கு பயம்தான் வருது. டாக்டரேட்டை பற்றி சொன்னால் கொஞ்சம் போய்க்கலாம்ங்கிற சிந்தனை வருது. டாக்டருக்கே படிக்க வைங்க. மாமாங்க நல்லா இருக்கும். புரியுதா? நல்லா. 3 முறை என்னை நீங்க பார்க்கணும். முதல்ல திருநள்ளாறு போயிட்டு வாங்க, திருக்கடையூர் அபிராமியை கும்பிட்டு வந்துருங்க. சொல்லிட்டாதான் முதல்ல வந்த உடனே சொன்ன உங்க ஊர்ல உள்ளவங்களுக்கு கவனமா சொல்லணும்னு சொன்னேன். களவு கேஸ்ல என்னைய மாட்டி விடுறீங்க, நகைக்குரியவன் வெளியே தெரியுமா? போங்க
இப்படி வாங்க,
பா, எனக்கு வேண்டாத்தா.
இப்படி வாங்க.
கருப்பசாமிக்கு ஐயாவுக்கு எந்த ஊரு? இங்க நான் உங்களை கூப்பிடுது, என்னத்துக்கு இங்க வந்து நிக்கிறீங்க? என்னங்க உங்களுக்கு எந்த ஊர் சார்? தேனி. போடி நாயக்கனூர். போடி நாயக்கனூர் உனக்கா? போடி நாயக்கனூர் உனக்கு மானாமதுரை நான் கூப்பிடுங்க. யார்கிட்ட விளையாண்டு இருக்கிறது? உட்கார் போய் விளையாடு. உங்களுக்கு போடி நாயக்கனூர் காலில் விழுத்துருவாங்க.
கூட்டம் மட்டும் வாங்க சார், இதெல்லாம் உட்காருங்க சார். ஒரு தடவை சொன்னா புரிஞ்சுக்க முடியும். இந்த பதில் தான் கேட்டாரு. அங்க போய்
நெருங்கி நெருங்கி என்னடா வேணும் உங்களுக்கு?
இந்த ரெண்டு கையும் சரியா ரெண்டு பேச்சு சரியா.
கண்ணை முடுப்பா, இந்த கையை தான் அதை நீ வச்சுக்கோ. எந்த மருத்துவமும் செய்ய வேண்டாம். இயல்பாகவே வளர்ச்சியில் இந்த நரம்பியல் எல்லாமே சரியாயிரும். பேச்சும் மாறும். மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல ஒரு சிறிய தளர்ச்சி, அதனுடைய அடிப்படையில நாக்கு சுழலும். புரியுதா? நாக்கு சுழலும். ஒரு பக்கத்து தோல், புஜம், செவி ஆகிய மடல்களில் பாதிப்பு இருக்கும். இது மெல்ல மெல்ல மாறிடும். அதனால அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளுக்குள்ள இறங்க வேண்டாம். இந்தா நல்லா தர வெற்றி.
பிடெக் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து வேலை கிடைக்கும். ப்ரைவேட்டில் வேலை
பிரைவேட்ல தான் கிடைக்கும். இன்னொரு 6 மாதம் டைம் போட்டு
கவர்மெண்ட் எழுதி
அப்படின்னா எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும், சரியா?
எழுதிட்டே இருக்கேன், கிடைக்கும்
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்னு சொன்னேன்.
சொல்றேன்.
அரசாங்க வேலை அது வந்து ஒரு அற்புதமான பிதுர்தோஷம் அற்றவர்களுக்கு கிடைக்கும். இவனுக்கு பிதுர்தோஷம் இருக்கு. இந்த பிதுர்தோஷம் உள்ளவர்களுக்கு தான் இந்த நரம்பியலும் இந்த மூளை சம்பந்தமான பாதிப்பும் ரைட்டாக இருக்கு. இந்த பாதிப்பு இவனுக்கு இல்லாமல் இருந்தால், இவன் தன்னிச்சையாக தொழில் பார்ப்பதாக இருந்தால் இந்த பாதிப்பு இருக்காது. ராஜாங்க உத்தியோகத்துக்கு போனோம்னா இந்த பாதிப்பிலிருந்து மாற முடியாது. அதுக்கும் இதுக்கு என்னன்னு நீ கேட்டனா காலம் போகும்போது உனக்கு உண்மை தெரியும். பொறுமையாயிரு, நான் வெற்றியாயிட்டான்.
கல்யாணம்
அடுத்து பேசுவோம். பொடிநாயக்கனூர் ஏலக்காய் மிளகாய். ஏய் இங்க வா. எங்க போற நீ? கஷ்டப்படுதுன்னு கேள்விப்பட்ட. கிடக்குல ஒரு 2 மூட்டை கிடக்கு. பாப்பா, தேவையில்லாம மருத்துவ வேலைக்கு போகாண்டாம்னு சொல்லியாச்சுப்பா. அந்த அப்ளிகேஷன் உனக்கு செட் ஆகாது. பணத்தை உன்னை வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்க. கொடுக்குறியாண்ணே? அப்போ காலில் விட்டுருவாங்க.
கருப்பசாமிக்கு அங்கிருந்து கூட்டம் வரலாம். புதுமையாக வாங்கியிருக்கிற தோட்டத்துல வீடு கட்டி போகலாம்,
ஏற்கனவே வீடு இருக்கு, அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி போயிட்டு
பண்ணிக்கிடலாம், போகலாம். ஆவணி மாதத்துக்கு உட்பட குடியேறணும்.
சரி.
அப்படி நீ குடியேறினா அதுக்கு போன பிறகு இன்னொரு தோட்டமும் உனக்கு நான் வாங்கி தந்துடுவேன். அந்த செல்வம் உனக்கு கிடைக்கும். வேற என்ன வேணும்?
அது குழந்தைக்கு, பொம்பளை பிள்ளைக்கு நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுமா?
பாஸ் ஆயிருவான், நினைக்கிற உத்தியோகம் கிடைச்சிடும், சந்தோஷமா இருக்கலாம். இந்தா கோடி கோடியா திரட்டிக்கலாம். அடுத்து போடி நாயக்கனூர் என்னுடைய மனைவியினுடைய ஆரோக்கியம் தெளிவாக வேண்டும் என்று கேட்டு வந்த மகன். மங்களம் அருள்வாய். வாப்பா, உன் மனைவியினுடைய முதுகெலும்பை பார்த்தேன். புஜத்துக்கு கீழ்ப்பகுதியில இருக்கக்கூடிய நடுமுதுகுல அந்த ட்ரீட்மெண்ட் ஆனதெல்லாம் மருத்துவத்தால் சரியாயிடுது. நரம்பியலும் சவ்வும் சரியா ஒன்று கூடாத வலி இருந்துகிட்டு இருக்கு. சரியானா? அந்த வலி சீராகுமா ஆகாதா, அல்லது மறு சிகிச்சை பண்ண வேண்டிய நிலைமை எதுவும் வந்துடக்கூடாது என்ற பயம் உன் உள்ளத்துல. கால் வந்துட்டோம். அச்சம் ஜெயக்குமா வரலாம். அவளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் வலி உபாதை இல்லாமல் காப்பாத்தி தரேன். இப்ப வாங்கியிருக்கிற சொத்தை வளர்த்து பல லட்சங்கள் உனக்கு கிடைக்க ஏற்பாடு செய்யறேன். வேற என்னடா வேணும்?
பையனோட பையன்.
உயர்வா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். எந்த ஊருடா? தேனி. 1 2 3 4 5 6. என்ன வேலை பார்க்குறேன்? கால் வந்துட்டு வா. மாட்டுக்கறி ஆட்டுக்கறி உண்டுமாடா? ஏ உண்டா? உண்டுமா? நீ சாப்பிட்டு வைப்போம். கட்டிக்காரன். இன்னொரு தடவை கால் விட்டா பேண்ட்டு கொஞ்சம் உயரமா போடு. தொப்பை கூடுதலாக இருக்கு, அதனால இவனுக்கு வந்து கயிறு வச்ச பேண்டே நல்லா இருக்கும். என்ன கடை பக்கத்துல ஏதோ ஆஸ்பத்திரி இருக்கா?
நாட்டப்பாடு.
ம், கால் வந்துட்டு வா. மறந்து விட்டார்.
ஏற்கனவே இப்ப கொஞ்சம் கடன்களும் மனவேதனைகளும் இருக்கு. நீ நினைக்கிறது மாதிரி வியாபாரத்துல வெற்றி அடைய முடியல. தேவையில்லாம போட்டிக்கு ஒவ்வொருத்தனா வந்து முளைஞ்சுக்கிட்டு உன்னைய டென்ஷன் பண்றான். இதுக்கிடையில உன் பக்கத்துல வரக்கூடிய ஆட்களுக்கு அப்படி தட்டி தட்டி இங்க வா, இங்க வா இப்படி சொல்லி உன்னை குழப்பம் பண்றாங்க. உண்மையா இல்லையா? இதுக்கு முன்னால பணம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தியா, யாருக்கு கொடுத்த? போ வைப்பாட்டி கொடுத்துட்ட போ. எருவ மாதிரி. சரி, அவ்வளோ ஒரு பொம்பளை தானே பிழைச்சிட்டு போறான். என்னடா கோபாலகிருஷ்ணா, இனிமேல் பணம் யாருக்கும் கொடுக்காதடா, சந்தோஷமா இரு, கடன் படாம காப்பாத்துறேன். இப்ப கொடுத்ததுக்கு உனக்கு எதுவும் பலன் கிடைச்சுதா? கிடைக்கலல்லோ. ஓகே,
இன்னொரு இடம் ஒன்று ஓப்பன் பண்ணேன் சார், அது எப்படி
இந்தா என் பேரை வச்சு ஓட்டு, சந்தோஷமா நல்லா இருக்கு.
இல்லை, நான் பண்ண மாசமே பண்ண தப்புனால கல்யாணம் பண்ணி.
அதுக்கு வேற ஐடியா இருக்கு, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். நாளை காலைல என்னை பார்த்துப்போம். என்ன ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, பாட்டை புரிஞ்சுக்கா. இல்லடா கருப்பசாமிக்கு தேனி எல்லை கல்யாணம் தோந்தமாக குழப்பமடைந்து வந்தது யார்? யாருக்கு கல்யாண விஷயமா கேட்க முடியுங்களா?
பையன் பையன் கல்யாணம் கூட கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
பையனை கல்யாணம் முடிக்கணுமா? அதான் கல்யாண விஷயமா குழப்பமடைந்து வந்தது யாருன்னு சொல்றா. அப்ப நீ புரிய வேண்டாமா? காலில் வந்து என்னடா அது? நான் வேற என்னமோ கூப்பிட்டு. ஒருத்தன் கேள்வி கேட்டேன், சாமி மோட்சம் போறதுக்கு ஞானம் பெறுவதற்கு என்ன வழி? எப்படி உள்ளவன் ஞானத்தை அடைவான், எப்படி உள்ளவன் மோட்சத்துக்கு சீக்கிரம் போவான் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த சாமி பதில் சொன்னாரு, அவன் அவன் பொண்டாட்டி நாக்கு நீளத்தை பொறுத்து தானே அதை சொல்ல முடியும். காலைல வந்துட்டு வா. அக்கா வருத்தப்பட்டுக்கிறாத அக்கா, சொல்ல மணி புரியுதா புரியலையா? ஏ கோபாலா புரியலையா உனக்கு? என்னண்ணே பரவசம் சிரிக்காம பாரியா? சரி வரலாம் வா. இப்போ உன் மருமக வேணுமாக்கா? வேணும். பையன் என்ன சொல்லுதான்?
பையன் வேணும்னு தான் சொல்றேன்.
சரி,
மருமகனே வேணும், மருமகனே வேண்டாம்னு
பொண்ணுதான் வேண்டாம்ங்கிறான். கண்ணை மூடு.
இந்தா, அந்த பொண்ணை நான் வர வச்சு தாரேன். இணைந்து வாழ வைக்கிறேன். மனம் குழம்பாம இருக்க வைக்கிறேன். மகிழ்ச்சியா இரு. தீரும். மூன்று முறை என்னை வந்து பார், வெற்றி அடைவோம். எல்லாரும் 6 மணி ஆகுது, எல்லாரும் ஒரு டீ அடிங்க. கடையில் ரூபா கொடுத்துருங்க, நாங்களும் டீ குடிச்சுக்கிறோம். வாங்க போவோம். ஓட்ட போறதுக்கு வழி என்னது?